ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி எப்படி இருக்கீங்க? நான் உங்களுக்காக ஒரு கதை சொல்கிறேன். இந்த கதையோட ஹெட்டிங் போகி பண்டிகை. ஒரு ஊரில் ஒரு பையன் தூங்கிட்டு இருந்தானா. விடிய காலையில் ஒரு மூணு மணி போல் அவங்க அம்மா அந்த பையனை எழுப்புனாங்களாம். என்னம்மான்னு கேட்டதுக்கு அவங்க அம்மா சொன்னாங்களாம், இல்லைப்பா ஒரு நிமிஷம் வெளில வாவேன், நான் ஒன்று காமிக்கிறேன்னு சொன்னாங்களாம். அந்த பையனும் அம்மாவோட வெளில போய் பார்த்தா ரோடெல்லாம் நெருப்பு எரியுது. எப்போவுமே எல்லாருமே நெருப்பை பார்த்தா பயப்படுவாங்க. ஆனால் இன்னைக்கு சிரிக்கிறாங்க. ஏன்? அன்னைக்கு போகி பண்டிகை, அதான் இன்னைக்கு. நானும் மூணு மணிக்கு ஏஞ்சிச்சு நான் அம்மாவை எழுப்புனேன். ரெண்டு பேரும் ஏஞ்சிச்சு வெளில போய் பார்த்தா எங்கள் வீட்டு வாசப்படியிலையும் ஒருத்தர் நெருப்பு கொளுத்திட்டு இருந்தார். அதில் நானும் பழைய பேப்பரு, வேஸ்ட்டு பொருட்கள் அதெல்லாம் போட்டேன். முக்கியமாக பிளாஸ்டிக் மட்டும் போடவே இல்லை. ஏன்னா அது போட்டால் பிளாஸ்டிக் வாடையா அந்த மாதிரி வரும்னு. அப்போதைக்கு அந்த பையன் அந்த நெருப்பை பார்த்துட்டு அவங்க அம்மா கிட்ட கேட்டானா, என்னன்னா, அம்மா இன்னைக்கு மட்டும் எதுக்கு எல்லாரும் நெருப்பை பற்ற வச்சு எல்லாத்தையும் கொளுத்துறாங்க அப்படின்னு. இல்லைப்பா, இன்னைக்கு போகி பண்டிகை, அதனால பழைய பொருட்களை எரிச்சிட்டு புது பொருட்களை வாங்கிக்கணும் அப்படின்னு அவங்க அம்மா சொன்னாங்களாம். அவன் அந்த நெருப்பை பார்த்து இறுக்கி கண்ணு மூடி சாமியை வேண்டுனானா. என்னன்னா, சாமி இந்த எல்லா பொருட்களையும் ஏன் எரிக்க வைக்கிறீங்க? நீங்கள் எதுக்கு போகி பண்டிகைன்னு ஒன்றை வந்து உருவாக்குனீங்க? இதை எரிஞ்சு நம்ம பூமியில் எல்லா டிஸ் டஸ்ட்டும் வருது, எல்லா புகையும் வருது, நீங்கள் எதுக்கு இந்த மாதிரி உருவாக்குனீங்க அப்படின்னு கேட்டானா. அதுக்கு அந்த பிள்ளையார் சொன்னாராம், இல்லைப்பா நான் தயாரித்தது வந்து போகி பண்டிகையில் நம்மளோட கெட்ட குணங்கள், நம்மளோட கெட்ட வார்த்தைகள், நம்மளோட கெட்ட நினைப்பு எல்லாத்தையும் அந்த நெருப்புலேயே போட்டு அழிச்சிட்டு புது வாழ்க்கையை நம்ம வந்து எல்லாரோட பழகி நல்லா வாழணுங்காக தான் நான் போகி பண்டிகைன்னு ஒன்று உருவாக்கினேன். ஆனால் இந்த பூமியில் உள்ள எல்லாருமே அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பழைய பொருட்களை அழிச்சிட்டு புது பொருட்களை வாங்குறாங்க, அதான்ப்பா இங்கே விஷயம் அப்படின்னு சொன்னார். அவன் உடனே சரி பிள்ளையாரே அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை திறந்து பார்த்து அந்த நெருப்பை பார்த்து அவன் சொன்னானா, இனிமேல் நான் நல்லா படிப்பேன், இனிமேல் நான் அம்மா அப்பா ஆயா யாருமே திட்ட மாட்டேன், நான் யா எப்போவுமே கோவப்பட மாட்டேன், நான் யாருக்கிட்டேயுமே என் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டலாம் நான் கோவ கோவம் பட மாட்டேன், சண்டை போட மாட்டேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டானா. இப்போ இந்த கதையிலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, போகி பண்டிகை என்றதை எதுக்கு அந்த கடவுள் உருவாக்குனாருன்னா, நம்மளோட கெட்ட எண்ணங்கள், கெட்ட வாழ்க்கைகள், இந்த மாதிரி கெட்டதெல்லாம் நம்ம நினைக்கிறதுனால தான் அந்த கெட்டது எல்லாமே அந்த நெருப்பு முன்னால் போய் போட்டு புது நண்பர்களாக வாழ்ந்து எல்லாருமே சேர்ந்து கூட்டமாக வாழ்ந்து எல்லாரும் நண்பர்களாக வாழதான் அந்த போகி பண்டிகை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் இருக்க அப்படியே தொத்துங்க. Bye bye.